ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2004ஆம் வருடம் வெளியான அனைத்து வெள்ளி விழா திரைப்படங்கள், வெள்ளி விழாக்கான தகுதியான திரைப்படங்கள் மற்றும் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி தோல்வி திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் வெள்ளி விழா திரைப்படங்கள். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் சேரன் அவர்கள் இயக்கி ஹீரோவாக நடித்த ஆட்டோகிராஃப் திரைப்படம் தான். பல முன்னணி ஹீரோக்களை வந்து ஹீரோவாக நடிக்க வைக்க சேரன் அவர்கள் ட்ரை பண்ணார். பட் கடைசியில் அவரே வந்து ஹீரோவாக நடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் வெள்ளி விழா மூவியாக வந்து கொடுத்துட்டாரு நம்ம சேரன் அவர்கள். சேரனோட இணைந்து ஸ்னேகா, கோபிகா, இளவரசு, கனிகா அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. நல்ல விமர்சனங்கள் பெற்று பாக்ஸ் ஆஃபீஸில் ஆட்டோகிராஃப் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா மெகா ஹிட் மூவியாக வந்து அமைந்தது. 200 நாட்களுக்கு மேல் திரையரங்கில் ஓடி. அடுத்தபடியாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவதாக நம்ம தளபதியோட கில்லி திரைப்படம் ஏப்ரல் 16 2003 4ஆம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. தரணி அவர்கள் திரைப்படத்தை வந்து இயக்கியிருப்பாங்க. நம்ம வித்யாசாகர் அவர்கள் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஸோ பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய ஹிட். இந்த படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து நம்ம பிரகாஷ்ராஜ், த்ரிஷா, விமல் கூட சின்ன ரோலில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஆஷிஷ் வித்யார்த்தி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்தில். கில்லி திரைப்படத்தோட வெற்றியை சொல்லி தெரிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெள்ளிவிழா மூவியாக வந்து அந்த ஆண்டில் அமைஞ்சது. அதே போல் நம்பர் 1 வசூலை வந்து கொடுத்த திரைப்படம் 2004 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்லி திரைப்படம் தான். முதல் 50 கோடி வசூல் அப்படின்றது இன்ட்ரடியூஸ் பண்ணதும் நம்ம கில்லி திரைப்படம் தான். அதை வந்து முந்தியது நம்ம சந்திரமுகி. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை ஸோ மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட். 210லேருந்து 225 நாட்கள் வரைக்கும் திரையரங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி மிகப்பெரிய ஹிட் அடித்தது கில்லி திரைப்படம். இந்த கில்லி அப்படி பொறுத்தவரை நம்ம தளபதி ரசிகர்களை தவிர்த்து அனைத்து நடிகர்களோட ரசிகர்களுக்கும் மிகவும் பிடித்த ஒரு ஃபேவரட் மூவியாக வந்து இருக்கும். சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து ரசித்து இந்த திரைப்படத்தை வந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு செதுக்கி வச்சிருப்பாரு இந்த திரைப்படத்தை தரணி அவர்கள். அஃபிஷியலாக இந்த திரைப்படம் தெலுங்கு படத்தோட ரீமேக்காக இருந்தாலும் தமிழில் வந்து சும்மா மாசா நச்சுன்னு வந்து எடுத்திருப்பாரு. அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வராகவன் அவர்கள் இயக்கத்தில் 7G rainbow colony. இந்த திரைப்படம் அக்டோபர் 22 2004ஆம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. செல்வராகவன் அவர்கள் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா அவர்களோட அருமையான இசையில் இந்த திரைப்படத்தில் ரவிகிருஷ்ணா, சோனியா அகர்வால் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடித்திருப்பாங்க. பெரிய முன்னணி ஹீரோவே இந்த திரைப்படத்தில் இல்லை, இதெல்லாம் எங்கே ஓட போகுது அப்படின்னு நினைச்சா இந்த திரைப்படம் ஓடிச்சு ஓடிச்சு வேற லெவலில் வந்து தியேட்டரில் வந்து நல்லாவே வந்து ஓடிச்சு. ஹவுஸ்ஃபுல் ஷோவோட அதிக திரையரங்கில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 175 முதல் 200 நாட்கள் வரைக்கும் திரைப்படம் ஓடி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து மக்கள் மனதில் நல்ல வரவேற்பை பெற்று இந்த திரைப்படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக வந்து அமைஞ்சுது. அனைவருக்கும் ஒரு ஃபேவரட்டான மூவி, ஒரு சூப்பரான ஒரு கதை, ஒரு யதார்த்தமான ஒரு கதை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரொம்ப பிடித்த ஒரு ஃபேவரட் மூவியாகவும் வந்து அமைஞ்சது. மோஸ்ட்லி லவ்வர்ஸுக்குலாம் அந்த திரைப்படம் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். அந்த அளவுக்கு அந்த திரைப்படம் வந்து ஒரு காதல், சென்டிமெண்ட், ரொமான்ஸ் அப்படின்னு சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களோட காமெடியாக இருக்கட்டும், அதேமாரி அப்பா மகனுக்கான அந்த ஒரு இதுவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக வந்து காமிச்சிருப்பாங்க. இன்னும் பலம் சேர்க்கிற விதமாக யுவன் சங்கர் ராஜாவோட பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய ஹிட்டாக வந்து அமைஞ்சது 7G rainbow colony திரைப்படம். மொத்தத்தில் இந்த திரைப்படம் மூன்றாவது வெள்ளி விழா மூவியாக அந்த 2004ஆம் இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட மெகா ஹிட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சது. அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா STR Silambarasan அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்த மன்மதன் திரைப்படம் தான். தீபாவளியை முன்னிட்டு 2004ஆம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை இயக்குனது AJ Murugan அவர்கள். பட் இந்த திரைப்படத்தோட கதை, திரைக்கதை எல்லாமே AJ Murugan மற்றும் நம்ம சிலம்பரசன் அவர்கள் தான் எழுதியிருந்தாங்க.
யுவன் சங்கர் ராஜா இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய ஹிட்டு வித் பிஜிஎம்லாம் தெறிக்க விட்டுருப்பாரு. இரட்டை வேடத்தில் சிலம்பரசன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. மற்றும் ஜோதிகா, சிந்து துலானி, கவுண்டமணி, சந்தானம் அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க மன்மதன் திரைப்படத்தில். இந்த படம் ரிவ்யூஸ் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து கிடச்சிது. அதேமாரி மக்களிடையே ஸோ நல்ல வரவேற்பை பெற்று மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஃபேமிலி ஆடியன்ஸை விட்டுருங்க, யங்ஸ்டர்ஸ் மத்தியில் மன்மதன் திரைப்படம் ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மூவியாக வந்து அந்த ஆண்டில் வந்து அமைஞ்சது. தீபாவளி முன்னிட்டு பல ஹீரோக்களோட திரைப்படங்கள் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆனாலும் நம்ம சிம்பு அவர்களோட இந்த மன்மதன் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் சரி, அதிக நாட்கள் வைஸும் சரி நல்லாவே வந்து ஓடி நல்ல பிக்கப் எடுத்து வேற லெவலில் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சது மன்மதன் திரைப்படம். 225 நாள் வரைக்கும் திரைப்படம் வந்து ஓடி இருக்கு. போஸ்டர்ஸ்லாம் வந்து ஐ மீன் அஃபிஷியல் போஸ்டர்ஸே வந்து இருக்கு யூடியூப்ல, சாரி குரோமில், கூகுள் நீங்கள் செக் பண்ணாலே வரும். மொத்தத்தில் இந்த மன்மதன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வெள்ளி விழா மூவியாக அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி கடைசி வெள்ளி விழா மூவியாக இந்த 2004 வந்து அமைஞ்சது. மொத்தமாக இந்த 2004 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கே நான்கு வெள்ளி விழா திரைப்படங்கள் தான்.
இதை தவிர்த்து 180 100 நாட்கள் திரைப்படங்கள்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டனோட எங்கள் அண்ணா பொங்கல் தினத்தை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. சித்திக் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. தேவா அவர்கள் திரைப்படத்துக்கு இசை. கேப்டன், பிரபுதேவா, பாண்டியராஜன், வடிவேலு, நமிதா அப்படின்னு பல பேர் நடிச்சு எங்கள் அண்ணா 100 125 நாள் வரைக்கும் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் விருமாண்டி. கமல்ஹாசன் அவர்கள் இயக்கி ஹீரோவாக நடித்த திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பே இருந்துச்சு. அதேமாதிரி கான்ட்ரவர்செல்லாம் வந்து சந்திச்சு இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. கமல்ஹாசன், நெப்போலியன், பசுபதி, அபிராமி மற்றும் பலர் நடிச்சு இந்த திரைப்படமும் ஒரு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட். அதிகப்படியாக 125 ஒரு 150 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. பட் வெள்ளி விழாவாக அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில். ஹரி இயக்கத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் நம்ம சிலம்பரசன், சோனியா அகர்வால், நாசர், ராஜ்கிரண் அப்படின்னு பல பேர் நடிச்சு முக்கியமாக வைகை புயல் வடிவேலு. ஸோ இந்த திரைப்படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எடுத்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் 100 நாள் வரைக்கும் அதிகப்படியாக கம்ப்ளீட் பண்ணிருக்கு. அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன். ஸ்டான்லி இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பாங்க. தனுஷ் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. கமர்ஷியலாக இந்த திரைப்படம் ஒரு அபோவ் ஆவரேஜில் ஒரு சாதாரண ஹிட் தான். ஆனால் 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. இப்போ பார்த்த படங்கள் எல்லாமே வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து போட்டி போட்டு ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் தென்றல். தங்கர் பச்சான் இயக்கத்தில் பார்த்திபன் ஹீரோவாக பண்ணிருப்பாங்க. மிக அற்புதமான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். படைப்பு அப்படி கூட சொல்லலாம். யதார்த்தமாக வந்து பார்த்திபன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. பிப்ரவரி 6ஆம் தேதி 2004ஆம் வருடம் ரிலீஸ் ஆகி கமர்ஷியலாக ஒரு ஹிட்டு 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் கம்பீரம். அரசு திரைப்படத்தை இயக்குனர் சுரேஷ் தான் திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. மார்ச் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. மணி சர்மா இசை, சரத்குமார், லைலா, வடிவேலு அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு அபோவ் ஆவரேஜில் ஒரு ஹிட்டு. ஆனால் 100 நாள் வரைக்கும் திரைப்படம் வந்து ஓடி இருக்கு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் அடிதடி. சிவராஜ் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. சத்யராஜ், நெப்போலியன், சுகன்யா மற்றும் பலர் நடிச்சு இதுவும் மார்ச் 5ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. கமர்ஷியலாக திரைப்படம் ஒரு ஹிட்டு 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் சிம்புவோட குத்து திரைப்படம் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. ஏ வெங்கடேஷ் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. சிம்பு, திவ்யா, கலாபவன் மணி அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு ஹிட்டு இல்லை ஒரு அபோவ் ஆவரேஜ். ஆனால் 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு குத்து திரைப்படம். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் சியான் விக்ரமோட அருள் திரைப்படம் மே 1 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. இதே போலயே போன வருஷம் நம்ம ஹரி இயக்கத்தில் சியான் விக்ரம் நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் சாமி மே 1ஆம் தேதி 2003ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் அதே காம்பினேஷனில் உருவாச்சு. இந்த படத்தில் நம்ம சியான் விக்ரம் அவர்களுடன் இணைந்து ஜோதிகா, அதேமாதிரி KS Ravikumar, Vadivel அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. கமர்ஷியலாக அந்த திரைப்படம் வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் தான், பெருசாக ஹிட் ஆகல. ஆனால் 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன பார்த்தீங்கன்னா, சூர்யா இரட்டை வேடத்தில் நடித்த பேரழகன் மே 7 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. சசி சங்கர் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. யுவன் சங்கர் ராஜா இசை. இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார் சூர்யா, இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க ஜோதிகா மற்றும் மனோரமா, விவேக் அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட் 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஆயுத எழுத்து. இதுவும் சூர்யா திரைப்படம் தான். மே 21 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. AR Rahman திரைப்படத்துக்கு இசை. சூர்யா, மாதவன், சித்தார்த், த்ரிஷா, மீரா ஜாஸ்மின் அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு ஆவரேஜ் தான், பெருசாக போகல. பட் 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஜோர் திரைப்படம். சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் ஜூன் 11ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ், சிபிராஜ், வடிவேலு, பானுபிரியா அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக திரைப்படம் ஒரு அபோவ் ஆவரேஜ் இல்லை ஒரு சாதாரண ஹிட் கூட சொல்லலாம். ஆனால் 100 நாள் வரைக்கும் திரையரங்கில் ஓடி இருக்கு ஜோர் திரைப்படம். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் எஸ்.ஜே. சூர்யா இயக்கி ஹீரோவா நடித்த நியூ திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எஸ்.ஜே. சூர்யா, தேவயானி, சிம்ரன் அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட். 100 நாள் வரைக்கும் எஸ்.ஜே. சூர்யாவோட இந்த நியூ திரைப்படம் நல்லாவே வந்து பிக்கப் ஆகி சூப்பராக ஓடிச்சு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஷாக்கு. தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் ஹீரோவாக நடித்த திரைப்படம். மீனா ஹீரோயினாக இருப்பாங்க. ஜூலை 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகி கமர்ஷியலாக ஒரு ஹிட்டு 100 நாள் வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து ஓடிவிட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் கமலோட வசூல் ராஜா. சரண் இயக்கத்தில் இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 15 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. பரத்வாஜ் இசை. கமல், பிரகாஷ்ராஜ், ஸ்னேகா, பிரபு அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு பிளாக் பஸ்டர் கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் 100 நாள் இல்லை 125 தான் வெள்ளிவிழா மூவியாக வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு வசூல் ராஜா MBBS. And அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் தளபதியோட மதுரை திரைப்படம். மாதேஷ் திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. ஆகஸ்ட் 29 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. வித்யாசாகர் அவர்கள் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 150 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. ஆனால் பிளாக் பஸ்டர் கண்டிப்பாக கிடையாது. கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு இல்லை ஒரு ஹிட்டு தான், அபோவ் ஆவரேஜ் கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த படத்தில் சோனியா அகர்வால் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் ஹீரோயினாக இருப்பாங்க. வடிவேலோட காமெடிலாம் பட்டு தொட்டி சிட்டியெல்லாம் பட்டே கலப்பிச்சு மதுரை திரைப்படத்தில் வெள்ளி விழா மூவியாக மிஸ் ஆகி விட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா விஷால் ஹீரோவா அறிமுகமான செல்லமே. காந்தி கிருஷ்ணா திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. செப்டம்பர் 10 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. ஹாரிஸ் ஜெயராஜ் இசையே. இந்த படத்தில் விஷால், பரத், ரீமாசென், விவேக் அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. சில இதெல்லாம் வந்து 200 நாள்லாம் சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் நம்புற மாரி இல்லை. வெள்ளி விழா மூவி கிடையாது செல்லமே திரைப்படம். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்த கிரி. சுந்தர் சி இயக்கத்தில் டி இமான் இசையில் அக்டோபர் 1 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் அர்ஜுன், ரீமாசென், திவ்யா, வடிவேலு, பிரகாஷ்ராஜ், தேவயானி அப்படி சொல்லிட்டே போகலாம். சூப்பர் டூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. நடிகை குஷ்பு தயாரித்த முதல் திரைப்படம் கிரி நல்ல வசூல் பெற்று 100 நாள் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் M Kumaran son of Mahalakshmi. இதே அக்டோபர் 1 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. எம் ராஜா அந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. ஸ்ரீகாந்த் தேவா இசை. இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி, அசின், நதியா, விவேக் அப்படி பல பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு வசூல் ரீதியாகவும் சரி. ஆனால் நாட்கள் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக 125லேருந்து 150 நாள் வரைக்கும் கூட ஓடி இருக்கும். பட் வெளியில் மூவியாக வந்து அமையில மிஸ் ஆயிடுச்சு.
அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்ரபதி சரத்குமார் அவர்கள் நடித்த திரைப்படம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு. அதேமாதிரி 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் சரண் இயக்கத்தில் அல்டிமேட் ஸ்டார் அஜித் இரட்டை வேடத்தில் நடித்த அட்டகாசம். இதுவும் தீபாவளி தான் ரிலீஸ் ஆச்சு. பரத்வாஜ் இசையே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து அமைஞ்சுது. ஆனால் இந்த திரைப்படம் ஒரு வெள்ளி விழா மூவியாக வந்து அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் புரட்சி தமிழனோட மகாநடிகன் திரைப்படம் டிசம்பர் 3 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. சக்தி சிதம்பரம் திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. மகாநடிகன் திரைப்படமும் ஒரு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. 100 நாள் வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து நல்லாவே வந்து ஓடிச்சு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா ஏய் சரத்குமார் அவர்கள் நடித்த ஏய் திரைப்படம் ஏ வெங்கடேஷ் இயக்கியிருந்தாங்க. டிசம்பர் 17 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. சரத்குமார், நமிதா, வடிவேல் அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. கலாபவன் மணி உட்பட. ஏய் திரைப்படமும் நல்ல விமர்சனங்கள் பெற்று சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. கமர்ஷியலாக 100 நாள் வரைக்கும் ஓடி. அண்ட் அடுத்தபடியாக லாஸ்ட்டாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா காதல். பரத் அவர்கள் ஹீரோவாக வந்து அறிமுகமான திரைப்படம். பாலாஜி சக்திவேல் திரைப்படத்தை இயக்கியிருப்பாங்க. டிசம்பர் 17 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. யுவன் சங்கர் ராஜா இசை. பரத், சந்தியா, காதல் தண்டபாணி அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. வசூல் ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, நல்ல ஒரு திரைப்படம் தான். பிளாக் பஸ்டர் ஹிட்டு 125லேருந்து 150 நாள் வரைக்கும் கூட அப்படி இப்படி ஓடி இருக்கும். பட் கண்டிப்பாக வெள்ளி விழா மூவியாக வந்து அமையவில்லை காதல் திரைப்படம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.